Vellore மாவட்டம் சத்துவாச்சாரியில் செல்போன் அழைப்பை ஏற்காத காரணத்தால் இரண்டாவது மனைவியின் தலைமுடியை கொடூரமான முறையில் அகற்றிய கணவன் கைது செய்யப்பட்டார். கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த வடிவேல் என்பவர் பிரியா மகாலட்சுமி என்பவரை கடந்த மூன்று மாதங்களுக்கு முன் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் சத்துவாச்சாரியில் வசித்து வந்த நிலையில் வேலை நிமித்தமாக வெளியூர் சென்ற வடிவேல் பிரியா மகாலட்சுமிக்கு போன் செய்துள்ளார். பல முறை அழைப்பு விடுத்தும் செல்போனை எடுக்காததால் இன்று வீட்டுக்கு வந்த அவர் தகராறில் ஈடுபட்டுள்ளார். திடீரென மனைவியின் தலைமுடியை தனது கையால் கொடூரமான முறையில் அகற்றியுள்ளார். இதனால் வலி தாங்க முடியாமல் பிரியா மகாலட்சுமி அலறவே பொதுமக்கள் மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வடிவேலுவை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர்.